India தனது எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தை நாளை கொண்டாட உள்ளது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட போது இந்திய வரலாற்றில் ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லை எட்டியது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அரசியலமைப்பு சபையால் அரசியலமைப்பு உறுதி செய்யப்பட்டு இரண்டு மாதங்களுக்கு பிறகு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. குடியரசு தின விழாக்களில் நாடு முழுவதும் பள்ளிகள், அலுவலகங்கள் மற்றும் பொது இடங்களில் கொடியேற்றப்படுகிறது. இந்நிலையில் குடியரசு தினத்தை நீங்களும் தேசிய கொடியை எப்படி ஏற்ற வேண்டும், எப்படி ஏற்றக்கூடாது உள்ளிட்ட சில விஷயங்கள் உங்களுக்காக இதோ. இரண்டாயிரத்தி இரண்டில் திருத்தம் செய்யப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் மேலும் திருத்தப்பட்டு இந்திய கொடி குறியீட்டின்படி குடிமக்கள் தங்கள் வீடுகளில் தேசிய கொடியை ஏற்றலாம். கைத்தறி மட்டுமின்றி இயந்திரத்தால் செய்யப்பட்ட அல்லது பாலிஸ்டர் கொடிகளை பயன்படுத்தியும் வீடுகளில் கொடியேற்றலாம். தேசிய கொடியானது கண்டிப்பாக செவ்வக வடிவில் இருக்க வேண்டும். அதாவது கொடியின் நீளம் மற்றும் அகலம் மூணுக்கு ரெண்டு என்ற விகிதத்தில் இருக்க வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் சேதமடைந்த அல்லது சிதைந்த கொடிகளை காட்டக்கூடாது. கொடி ஏற்றும் இடமானது கொடிக்கு தேவையான மரியாதை கொடுக்கும் இடமாகவும் கொடியை எந்த பொருளும் மறைக்காத வகையில் இருக்க வேண்டும். குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதமர் போன்ற உயர் அதிகாரிகளின் வாகனங்களை தவிர பிற வாகனங்களில் தேசிய கொடி பறக்கக்கூடாது. கொடியை வேக வேகமாக ஏற்றி மெதுவாக இறக்க வேண்டும் மற்றும் தரையை தொடக்கூடாது. கொடி தரையையோ தண்ணீரையோ தொடக்கூடாது. ஆடையாகவோ அலங்காரமாகவோ பயன்படுத்தக்கூடாது. மேஜை துணியாகவோ கைக்குட்டையாகவோ பயன்படுத்தக்கூடாது. அரசு உத்தரவின்றி கொடியை அரை கம்பத்தில் பறக்கவிடக்கூடாது. மலர்கள் அல்லது சின்னங்கள் போன்ற பொருட்களை கொடியின் மேலே வைக்கக்கூடாது. குடிமக்கள், தனியார் நிறுவனங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்கள் கண்ணியத்துடனும் மரியாதையுடனும் கடைபிடித்து அனைத்து நாட்களிலும் கொடியை ஏற்றலாம். சுதந்திர தினம் போன்ற தேசிய மற்றும் கலாச்சார நிகழ்வுகளில் கொடியை முக்கியமாய் இடம்பெற செய்ய வேண்டும். தேசிய கொடியை பயன்படுத்தாத நேரத்தில் முக்கோண வடிவில் அழகாக மடித்து வைக்க வேண்டும். நன்றி.